அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் TNPSC group 4க்கு பயனுள்ள வகையில் முக்கிய வினாக்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து பொது தமிழ்லேருந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டு பார்ட் போட்டிருக்கேன். அந்த ரெண்டு பார்ட்டோட தொடர்ச்சி தான் இது. ஸோ நம்ம ஃபஸ்ட் கொஷின்லேருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, மூதுரை நூலில் டேஸ் பாடல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூதுரை நூலில் பார்த்தீங்கன்னா 31 பாடல்கள் வந்து இருக்குது. அதாவது ரெண்டாவது ஆப்ஷன் ஆ ஆப்ஷன் தான் அதுக்கு கரெக்டு. ஸோ ரெண்டாவது கொஷின் பார்க்கலாம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அரசு கீழ்திசை சுவடி நூலகம் டேஸ் தளத்தில் உள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எந்த தளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து இ ஆப்ஷன் 7ஆம் தளத்தில் உள்ளது. இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பார்த்தீங்கன்னா அரசு கீழ்திசை சுவடி நூலகம் பார்த்தீங்கன்னா 7ஆம் தளத்தில் உள்ளது. இ ஆப்ஷன் தான் இது கரெக்ட். அதாவது மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. ஸோ இதில் வந்து தவறான சொல்லை வந்து வட்டமிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் தவறான சொல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கண்டான், நண்டு, வண்டு அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து சரியான சொல்லுன்னு சொல்லலாம். இந்த வென்றான்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் தவறான சொல், ஆ ஆப்ஷன். அதாவது இந்த வென்றானுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரா வரணும், பட் அவங்க வந்துட்டு சின்ன ரா கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இந்த வென்றான்ல இதுதான் தவறான சொல்லு. ஸோ அடுத்து பாருங்க, மாடு என்ற சொல்லின் பொருள் யாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மாடுக்கு பார்த்தீங்கன்னா மாடுன்னு சொன்ன உடனே நம்ம வந்து என்ன நினைப்போம், மாடு வந்து ஒரு விலங்கு அப்படின்னு தான் நினைப்போம். பட் வந்துட்டு மாடு என்ற சொல்லின் பொருள் யாதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மாடு என்ற சொல்லோட பொருள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதாவது ஆ ஆப்ஷன், ரெண்டாவது ஆப்ஷன் செல்வம் தான் இதுக்கு கரெக்டான ஆப்ஷன். ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, ஆசார கோவை எத்தனை வெண்பாக்களை உடையது? ஆசார கோவை பார்த்தீங்கன்னா 100 வெண்பாக்களை உடையது. ஆசார கோவை 100 வெண்பாக்களை, இ ஆப்ஷன், மூணாவது ஆப்ஷன் தான் அது கரெக்டு, 100 வெண்பாக்களை உடையது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின், அகரவரிசைப்படுத்துக. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நான் அகரவரிசை வந்து ஒரு கொஷின் போட்டிருந்தேன் பார்ட் 1ல். ஸோ அது வந்து மிஸ்டேக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மிஸ்டேக்கை வந்து நான் சரி பண்ணிடுறேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து நான் பின் பண்ணிடுறேன் எந்த ஆன்சர்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அகரவரிசைப்படுத்துகளை பார்த்தீங்கன்னா இ ஆப்ஷன் தான் கரெக்டு. பட்டு, பாட்டு, பையன், பவம்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஆன்சர் தான் இது கரெக்டான ஆன்சர், இ ஆப்ஷன் தான் கரெக்டு. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், ஏழாவது கொஷின், கீழ்கண்டவற்றில் எது சுட்டெழுத்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் எதெல்லாம் சுட்டெழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது எல்லாமே சுட்டெழுத்து தான். ஆ, இ, உ இது எல்லாமே சுட்டெழுத்துக்கள் தான். அதனால் இது எல்லாமே வந்து சுட்டெழுத்து, இவை அனைத்தும் தான் கரெக்டான ஆன்சர். ஸோ எட்டாவது கொஷின் பாருங்கள், வினா எழுத்துக்கள் எத்தனை உள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வினா எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆ ஆப்ஷன் தான் அது கரெக்டு, 5. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, நிலையான செல்வம் எது என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிலையான செல்வம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஆ ஆப்ஷன் ஊக்கம் தான் நிலையான செல்வம்.
10வது கொஸ்டின் பாருங்க. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து மக்கள் கவிஞர்னு சொன்னாலே அது யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆ ஆப்ஷன் தான் அதுக்கு கரெக்ட். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் அது கரெக்டு. 11வது கொஸ்டின் பாருங்க. 2024 திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதுக்கான திருவள்ளுவர் ஆண்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2055, 2055 ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு. 12வது கொஸ்டின் பாருங்க. சரியானவற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிரம் என்பது டேஷ்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பார்த்தீங்கன்னா இலைக்கு வேறு பெயர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிரம் என்பது டேஷ், அதுக்கு பார்த்தீங்கன்னா தலை. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இலைக்கு வேறு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இலைக்கு நம்ம வேறு பெயர் என்ன சொல்லுவோம்னா தழைன்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் இதுக்கான ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆ தலை, தழை, இதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஸோ 13வது கொஸ்டின் பாருங்க. கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை அழைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை அழைத்தவர் யாருன்னா பெரியார் தான் வந்து அப்படி சொல்லுவார் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரியார், ஆ ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு. 14வது கொஸ்டின் பாருங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நன்னூல் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். 15வது கொஸ்டின் பாருங்க. 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் டேஷ் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். 15வது கொஸ்டினுக்கு இன எழுத்துக்கள் தான் கரெக்டான ஆன்சர். ஸோ இதில் வந்து பொது தமிழ்லேருந்து நம்ம ஒரு 15 கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ இதனோட தொடர்ச்சியாக கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.